இந்த வீடியோவில் 5 புது வகையான உணவு குறிப்புகள் பார்க்கலாம். முதலாவதாக நெல்லிக்காய் ரசம். வழக்கமான ரசத்திற்கு பதிலாக புளியை விட நெல்லிக்காய் சேர்த்து ரசம் செய்யலாம். இது உடலுக்கும் மிகவும் ஆரோக்கியமானது. இரண்டாவதாக தர்பூசணி தோசை. தர்பூசணி பழத்தை அரைத்து தோசை மாவுடன் கலந்து செய்யும் தோசை குளிர்ச்சி தரும் மற்றும் சுவையாக இருக்கும். மூன்றாவதாக கோழிக்கறி இட்லி. இட்லி மாவில் சிறிய துண்டுகளாக வேக வைத்த கோழிக்கறி சேர்த்து அது மிருதுவாக மற்றும் புரோட்டீன் நிறைந்த உணவாக இருக்கும். நான்காவதாக சக்கரவள்ளி கிழங்கு ரொட்டி. சக்கரவள்ளி கிழங்கை அரைத்து கோதுமை மாவுடன் கலந்து மென்மையான இனிப்பு கலந்த ரொட்டி செய்யலாம். ஐந்தாவதாக மாங்காய் பச்சடி ஸ்ப்ரெட். மாங்காய் பச்சடி ஒரு ஸ்ப்ரெட் ஆக மாற்றி ஸ்ப்ரெட்டில் அல்லது சப்பாத்தியில் தேய்த்து சாப்பிடலாம். இதில் பிடித்த உணவு எது என்று சொல்லுங்கள். அதுக்கு நான் செய்முறை வீடியோ அப்லோடு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much. அஸ்ஸலாமு அலைக்கும்.